Hello friends, welcome to Thashkutty Channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா கோல்டு சேவிங் டிப்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனல் வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து கேட்டிருந்தேன், கோல்டு சேவிங் டிப்ஸ் போடலாமா அண்ட் மணி சேவிங் டிப்ஸு, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு ஆப்ஷன் வந்து போட்டு கேட்டிருந்தேன். ஸோ அதில் வந்து அதிகமாக ஓட் பண்ணியிருந்தது பார்த்திங்கன்னா கோல்டு சேவிங் டிப்ஸுக்கு தான் ஓட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து கோல்டு சேவிங் டிப்ஸே வந்து அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸோ அதுக்கான வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோல்டு சேவ் பண்ணுறதுல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு நகைச்சீட்டு போடலாம் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டான மெத்தடாக இருக்குது. நம்ம வந்து ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே உள்ளே போகவே இல்லை அப்படின்னா அது கோல்டாக இருக்கட்டும் இல்லை மணி சேவ் பண்ணுறது எதுவுமே வந்து கோல்டு சேவிங்காக இருக்கட்டும் எந்த சேவிங்குமே அந்த கமிட்மெண்ட் இல்லை அப்படின்னா நம்ம அதை வந்து சேவ் பண்ண மாட்டோம். ஸோ ஒரு கோல்டு சிட்டு அப்படின்னு போட்டு அதுக்குள்ளே அந்த கமிட்மெண்ட்டுக்குள்ளே போயிட்டோம்னா கம்பல்சரி எவ்ரி மந்த் நம்ம பே பண்ணணும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து அமௌண்ட் சேவ் பண்ணுவோம். எவ்ரி மந்த் சேவ் பண்ணி எவ்ரி மந்த் நம்ம கட்டிடுவோம். கரெக்டாக நம்மளுக்கு அந்த ஒன் இயர்க்குள்ளே கோல்டு பர்ச்சேஸ் பண்ணிட முடியும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா நான் கோல்டு சிட்டு தான் வந்து ரெஃபர் பண்ணியிருக்கேன். ஸோ லெவன் மந்த்ஸ் ஸ்கீமில் வந்து நீங்கள் தங்கத்தில் வரவு வைக்கிற மாதிரி வாங்க, நீங்கள் வந்து சிட்டு போடுங்க. இப்போ லலிதா நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். லலிதா ஜுவல்லரியில் வந்து நான் கோல்டு சீட்டு போட்டுட்ருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்ட போகிற அன்னைக்கு அமௌண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு காமிப்பாங்க. அண்ட் வெயிட் வந்து நம்மளுக்கு தங்கத்துலேயும் வரவு வைப்பாங்க, இந்த சைடு நம்ம அமௌண்ட்லேயும் வரவு வைப்பாங்க. ஸோ இங்கே வந்து ரெண்டுலேயுமே வரவு வைப்பாங்க. ஒரு சில நகைக்கடையில் வெறும் தங்கத்தில் மட்டும் வரவு வைப்பாங்க, இல்லைன்னா அமௌண்ட்டில் மட்டும் வர வைக்கிறது அந்த மாதிரி இருக்கும். ஸோ மோஸ்ட்லி நீங்கள் வந்து அமௌண்ட்டில் வர வைக்கிறதுக்கு வந்து ஆப்ஷன் வந்து எடுக்காதீங்க. உங்களுக்கு ஏரியாவில் பக்கத்தில் இருக்கிற ஜுவல்லரி ஷாப்பாக இருக்கட்டும், இல்லை கொஞ்சம் தள்ளி இருக்குது அங்கே தான் வந்து தங்கத்தில் வர வைக்கிறாங்கன்னா கூட பரவாயில்ல, ஓகே நீங்கள் அதுவே பெட்டர். தங்கத்தில் வர வைக்கிற சீட்டு வந்து போடுங்க. அப்படி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து தங்கத்தில் வர வைக்கும்போது தான் உங்களுக்கு பெனிஃபிட் அதிகம். ஸோ தங்கம் வந்து நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் கட்டுறீங்களோ அதுக்கு தங்கம் வந்து இந்த சைடில் வந்து எவ்வளோ வெயிட் இருக்கோ ஆட் ஆகிட்டே வரும். ஸோ லெவன் மந்த்ஸ் முடித்ததும் நீங்கள் வந்து நீங்கள் எவ்வளோ கிராம் ஆட் ஆகிருக்கோ அந்த கிராமுக்கு வந்து கோல்டு கண்டிப்பாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அந்த டைமில் ஜிஎஸ்டி மட்டும் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து என்னோடய பே சீட்டு, இது வந்து நான் போட்டுட்ருக்க சீட்டு. ஸோ இந்த மாதிரி கோல்டு சீட்டு வந்து போட்டிங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு இப்போ நான் வந்து ஃபைவ் தௌசண்ட் கட்டுறேன். ஸோ உங்களால் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு வந்து ஆயிரரூபா கட்ட முடியும், இல்லை ரெண்டாயிரம் கட்ட முடியும் அப்படின்னா கூட உங்களால் ரெண்டாயிரத்தி ஐநூறு கட்ட முடியும். நீங்கள் உங்களால் எந்த அமௌண்ட் கட்ட முடியுமோ உங்களுக்கு எந்த ஷாப் கன்வீனியண்ட்டாக இருக்கோ ஸோ அங்கே வந்து கோல்டு சீட்டு போட்டு கோல்டு எடுக்கலாம். ஸோ அது வந்து ரொம்ப பெஸ்ட்டான மெத்தடு. நெக்ஸ்ட்டு வந்து கோல்டு காயின் வாங்குறது. காயின் வந்து பார்த்திங்கன்னா நூறு மில்லிகிராம்லேருந்து கூட இருக்குது. நூறு மில்லிகிராம்லேருந்து இப்போ ஒன் கிராம் கூட நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே நான் இவ்வளோ சேமித்து எடுத்துருவேன் அப்படின்னீங்கன்னா ஒரு நூறு மில்லிகிராம் அப்படிங்கிறப்போ ஒரு எழுநூறு எண்ணூறு சம்திங் வரும். ஸோ அந்த மாதிரி வரும்போது நூறு மில்லிகிராம் காயினாவது நீங்கள் எடுக்கலாம். ஸோ கோல்டு சேவ் பண்ணணும்னு டிசைன் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேவ் பண்ணுறேன் அப்படின்னா ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து நூறு மில்லிகிராம்லேருந்து நீங்கள் இரநூறு மில்லிகிராம் எடுக்கலாம் அண்ட் ஐநூறு மில்லிகிராம் எடுக்கலாம். ஸோ அரை கிராம் காயின்னு சொல்லுவோம் அண்ட் ஒன் கிராம் காயின் அந்த மாதிரி எடுக்கலாம். காயின் வந்து எட்டு கிராமில் எடுக்கலாம், நாலு கிராமில் எடுக்கலாம். ஸோ ஸ்டார்டிங் வந்து இந்த மாதிரி சின்னதுலேருந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களோட அமௌண்ட்டை பொறுத்து வந்து நீங்கள் எவ்வளோ சேவ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து வந்து காயினாக வாங்கலாம். ஸோ ஸ்டார்டிங் உங்களுக்கு நூறு மில்லிகிராம்லேருந்து அவைலபிளாக இருக்கும், எல்லா ஷாப்லேயுமே கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து வந்து அண்ட் எல்லா கோல்டு ஜுவல்லரி எல்லா கோல்டு ஜுவல்லரி ஷாப்லேயும் கிடைக்குமா அப்படின்னு தெரியாது. ஆக்சுவலாக நூறு மில்லிகிராம் வந்து அதிகமாக எல்லா கடையிலையும் கிடைக்காது. ஒரு சில கடையில் கிடைக்குது, ஒரு சில கடையில் நூறு மில்லிகிராம் காயின் வந்து கிடைக்காது. பட் ஒன் கிராம் காயின் வந்து எல்லா க எல்லா ஜுவல்லரி ஷாப்லேயுமே அவைலபிளாக தான் இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எம்சி போடுவாங்க, மேக்கிங் சார்ஜ் போடுவாங்க, அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி வரும். ஸோ எந்த கடையில் வந்து மேக்கிங் சார்ஜ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு ஸோ அதுக்கேற்ற மாதிரி எடுங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப லாஸ் இருக்காது. நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கோல்டோட ப்ரைஸ் ஒன் கிராமோட ப்ரைஸ் வந்து இன்றைக்கி வந்து ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு இருக்குது. ஸோ இந்த ரேட்டில் இந்த ரேட் இருக்குது அப்படின்றப்போ ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சுனா இப்போ ஒன் கிராமில் நீங்கள் இதை எடுக்கிறீங்கன்னா இதுக்கு மேக்கிங் சார்ஜ் இப்போ ஒரு காயின் எடுக்கிறீங்க அப்படின்னா மேக்கிங் சார்ஜ் இந்த ஒன் கிராமுக்கு எப்படியும் ஐம்பதுலேருந்து அறுபது ரூபா வந்துடும். அதுக்கடுத்து ஜிஎஸ்டி வந்துடும். ஸோ எல்லாம் சேர்த்து வரும்போது ஒரு எழுநூறு எண்ணூறு சம்திங் வரும். அப்படி வருது, சாரி எட்நூறு இல்லை எட்நூறுலேருந்து தொள்ளாயிரம் வரும். ஸோ ஒரு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு உள்ளே வரும். ரவுண்டாக செவன் தௌசண்ட் வச்சுக்கலாமா? ஸோ அந்த மாதிரி ஏழாயிரம் ரூபாய்க்கு உள்ளே வரும். அப்படின்றப்போ நீங்கள் வந்து ஒன் கிராம் ஒரு மாதத்தில் என்னால் எடுக்க முடியாது. இப்போ செவன் தௌசண்ட் வேணும் அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் சேலரி கம்மியாக இருக்குது, நான் ஒரு டூ மந்த்ஸில் எடுக்கிறேன் அப்படின்னா டூ மந்த்ஸ் ஒன்ஸ் நீங்கள் வந்து ஒன் கிராம் காயின் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து அமௌண்ட்டு சேவ் பண்ணி வாங்கலாம். ஸோ இந்த மெத்தடும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம் காயினாக வாங்கணும் அப்படின்னா. இதே வந்து ஒரு ஒரு கிராமில் வந்து ஒரு சின்னதாக தோடு வாங்குறேன் அப்படின்னா நீங்கள் தோடு வாங்குகிறோம் அப்படின்றப்ப அந்த தோடு வாங்குறதுக்கு ஒரு ஜுவல் வாங்குறோம்னா அன்றைக்கான gold rate plus making charge plus G S T வரும்போது இதே காயின்னா ஒரு செவன் தௌசண்டோட முடியுதா? அதே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஜுவல்லாக வாங்கும்போது ஒரு ஜுவல்லரின்னு வந்துச்சுன்னா ஏழாயிரத்தோட முடியுதுன்னு வைக்கிறோம் பார்த்திங்களா, அது வந்து எட்டாயிரம் அந்த மாதிரி ஆகும். ஸோ உங்களால் கொஞ்சம் அமௌண்ட்டு சேவ் பண்ண முடியும், அதுக்குள்ளே வாங்க முடியும்னா ஒரு டூ மந்த்ஸுக்குள்ளே ஒரு செவன் தௌசண்ட்குள்ளே தானே காயின் எடுத்துடலாம் அப்படின்றப்போ ஆக்சுவலாக இந்த ரேட் வந்து கூட தானே இருக்குது இன்றைக்கி. பட் இதை விட கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா இதை விட கொஞ்சம் கம்மியாக உங்களுக்கு வரும், இதை விட கூடிடுச்சுன்னா கொஞ்சம் கூட தான் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு டூ மந்த்ஸ் ஒன்ஸு நம்மளுக்கு வந்து காயின் எடுக்க முடியும், அந்த அளவுக்கு சேவி சேமிக்க முடியுதுன்னா சேமித்து நீங்கள் எடுக்கலாம். இல்லை த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி கூட ஒன் கிராமில் காயின் அந்த மாதிரி நீங்கள் சேவ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு காயின் எடுக்க முடியுது, இல்லை ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை காயின் எடுக்க முடியுது, அப்படி கூட நீங்கள் எடுத்து காயின் சேவ் பண்ணலாம். ஸோ ஒரு மாதத்துக்கு ஒன்று எடுக்கிறோம் அப்படின்றப்போ பன்னெண்டு மாதம் அப்படிங்கிறப்போ ஒரு வருஷத்துக்கே ஒன்றரை பவுனில் வந்து காயின் சேர்க்கலாம். இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி கூட எடுத்து நீங்கள் வந்து சேவ் பண்ணலாம், கோல்டு வந்து சேமிக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அச்சய நெக்ஸ்ட் வந்து monthly one gram coin. So அதே பாயிண்ட்டு தான். மந்த்லி ஒன் கிராம் காயின் அந்த மாதிரி வாங்குறீங்கன்னா நீங்கள் வந்து டுவெல் மந்த்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை பவுன் உங்களுக்கு சேவ் ஆகிரும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன் கிராம் காயின்லாம் வாங்க முடியாது. ஏன்னா இப்போ இருக்க கோல்டு ரேட் வந்து கூட இருக்குது. இப்போ செவன் தௌசண்ட் அந்த மாதிரி ஒன் மந்த் ஒன் மந்த்துக்கு அந்த மாதிரி வாங்கிட முடியுமா அப்படின்னா முடியாதுன்னா நீங்கள் வந்து கம்மியாக கூட வாங்கலாம். இப்போ மந்த்லி வந்து ஒரு ரொம்ப கம்மியாக தான் என்னால் சேவ் பண்ண முடியுதுன்னா மந்த்லி வந்து ஒரு நூறு மில்லிகிராம் காயின் அப்படி கூட நீங்கள் சேவ் பண்ணலாம். உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்தளவுக்கு சேமித்து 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 நீங்கள் வந்து வாங்கலாம். ஆக்சுவலாக இதுவும் நான் ஒரு பாயிண்ட்டாக உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன், இது ஒரு ஐடியாவாக இருக்கும் அப்படின்னு. Next one Akshaya Tritiya gold purchase பண்ணுறது. ஸோ அட்சய திருதியை அன்னைக்கு வந்து கோல்டு நம்ம வந்து வாங்கி சேவ் பண்ணுறோம் அப்படின்றப்போ அது மூலமாக நம்மளுக்கு மேலும் மேலும் தங்கம் பெருகும் அப்படிங்கிறது வந்து ஒரு நம்பிக்கை. ஸோ அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு அந்த அன்னைக்கு கோல்டு வாங்குறது மூலமாக நம்மளுக்கு தானே கோல்டு சேருது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வருஷத்துக்கு அட்சய திருதியை அப்போ மட்டும் நான் கோல்டு எடுக்கணும் அப்படின்ற மாதிரியாவது சேவ் பண்ணிகிட்டே வரீங்க. இப்போ வருஷம் ஃபுல்லாக சேவ் பண்ணிட்டு வரீங்க, அட்சய திருதியை அன்னைக்கு போய் அந்த கோல்டு எடுக்கணும் அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படி கூட பண்ணலாம். ஸோ அது ஒரு நல்ல ஐடியா தான். ஸோ வருஷம் ஃபுல்லாக நீங்கள் அமௌண்ட்டு சேவ் பண்ணிட்டே வர போகிறீங்க, அட்சய திருதியை அன்னைக்கு போயிட்டு நீங்கள் வந்து கோல்டு எடுக்கலாம். ரொம்ப நல்ல மெத்தட். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அண்ட் அட்சய திருதியில் வந்து இன்னொன்று இருக்குது. நீங்கள் வந்து அட்சய திருதியை அன்னைக்கு கோல்டு சப்போஸ் கூடுறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்றப்ப நீங்கள் வந்து ஒரு அஞ்சு நாள் முன்னாடி பத்து நாள் முன்னாடி கூட போயிட்டு அன்றைக்கி என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட்டில் வந்து அமௌண்ட்டு கொடுத்து புக் பண்ணிவிட்டு அன்னைக்கு ரேட்டும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்குவாங்க. அண்ட் அட்சய திருதியை அன்னைக்கு இதை விட ஒரு வேளை கம்மியாக இருந்ததுன்னா அந்த ரேட்டில் உங்களுக்கு தந்துடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு ஜுவல்லரி ஷாப்பில் ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் அதையும் கேட்டுட்டு நீங்கள் அன்றைக்கி போகிற அன்றைக்கி கம்மியாக இருக்குது அப்படின்னா அட்சய திருதியை அன்னைக்கு ரேட் கூட இருந்தது, நீங்கள் போகிறீங்க அட்சய திருதியை அன்னைக்கு வாங்க போகிறீங்கன்னா நீங்கள் என்றைக்கு புக் பண்ணீங்களோ அன்றைக்கி கம்மியாக இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த ரேட்லேயே போட்டு உங்களுக்கு அமௌண்ட்டுக்கு அந்த கால்குலேட் போட்டுட்டு உங்களுக்கு வந்து கோல்டு தந்துடுவாங்க. ஸோ அது வந்து பெட்டர் ஆப்ஷன், அந்த மாதிரி கூட பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ பர்த்டே அனிவர்சரி அந்த டைமில் வந்து நீங்கள் ஏதாவது கிஃப்ட்டு வந்து சென்ட் ப வாங்கி கொடுக்குறதுக்கு இப்போ வீட்டிலேயே நம்மளுக்கே வந்து இப்போ அனிவர்சரி வருது பர்த்டே வருதுன்னா கிஃப்டாக வந்து ஏதாவது ஒரு பொருள் வாங்குறதுக்கு நம்ம கோல்டில் வந்து காயினா இல்லைன்னா ஏதாவது ஜுவல் அந்த மாதிரி சின்னதாக வாங்கிக்கலாம். ஆக்சுவலாக அந்த மாதிரி சேவ் பண்ணுறது மூலமாகவும் நம்மளுக்கு வந்து தங்கம் வந்து பெருக தான் செய்யும். ஸோ நம்மளுக்கு தான் தங்கம் வந்து நம்ம வீட்டில் கூடும். ஸோ அதுக்காக கிஃப்ட்டு வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வந்து கோல்டில் கிஃப்ட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். இப்போ ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப்க்கோ இல்லை ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டுக்கோ இல்லை குழந்தைங்களுக்கு பர்த்டே அப்படிங்கிறப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ஏதாவது ஒரு கோல்டு ஜுவல் அவங்களுக்கு வாங்கி கொடுக்குறது. ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து எஸ்ஜிபி அப்படின்னா கோல்டு பாண்டு. இது வந்து பேப்பர் கோல்டு. இப்போ நம்ம ஃபிஸ் ஃபிசிக்கலாக வாங்கி வைக்கிறோம், கோல்டு வந்து ஜுவல்லரியாக வாங்கி வைக்கிறோம். அப்படி வாங்கி வைக்கல அப்படின்னா கோல்டு பாண்டு இந்த மாதிரி வாங்கி வைக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பேங்க்லேருந்து கொடுத்துருவாங்க உங்களுக்கு பேப்பர் கோல்டு. அன்னைக்கு வந்து என்ன ரேட் இருக்கும் வருஷத்துலேயே ஒரு நாலு தடவை, மூணு தடவை நாலு தடவை வந்துடும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக கோல்டு பாண்டு பேப்பர் கோல்டு தான். நம்ம அன்றைக்கி வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுக்கான ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லிடுவாங்க. அந்த ஒன் வீக்கு உள்ள டைம் இருக்கும். அந்த டைமிங்கில் வந்து நீங்கள் போயிட்டு அமௌண்ட்டு பே பண்ணி நீங்கள் வந்து அது கோல்டு வந்து பாண்டாக வாங்கி வச்சுக்கிறது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு எப்போ சே நம்ம வந்து அது சேல் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை வந்து சேல் பண்ணிக்கலாம். அமௌண்ட்டாக நம்மளுக்கு தந்துடுவாங்க. அது வந்து எப்படின்னா பேப்பர் கோல்டாக இருக்கும். ஒரு பாண்டு நம்ம அமௌண்ட்டு கொடுத்து வாங்கிட்டு வருவோம். அது வெறும் பேப்பர் தான். ஸோ அந்த பேப்பர் வந்து நம்ம வீட்டில் இருக்க போகுது. ஃபிசிக்கலாக ஒரு தங்க நகையாக இருக்கிறதுக்கு பதிலாக அது ஒரு பேப்பராக இருக்கும். அண்ட் அதுக்கடுத்து வந்து நம்ம எப்போ சேல் பண்ணணுமோ அதை கொடுத்தோம்னா அன்றைக்கி கோல்டு ரேட் எவ்வளோ எவ்வளோ இருக்கோ அந்த ரேட்டுக்கு நம்ம வந்து அமௌண்ட்டாக கையில் வாங்கிக்கலாம். ஸோ இதுவும் ஒரு நல்ல மெத்தட். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஸோ அதை ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ மந்த்லி வந்து நீங்கள் கோல்டு சேவ் பண்ணணும் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு நூறு மில்லிகிராம் கோல்டு காயினாவது வாங்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ எதுக்குமே ஏதாவது ஒரு பாயிண்ட்டாவது ட்ரை பண்ணுங்கள். அப்படின்னா தான் கொஞ்சம் எதுக்குமே வாங்காமல் இருந்துட்டு நான் வாங்கணும் வாங்கணும்னு நினைக்கிறத விட அட்லீஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப்பாக நீங்கள் வந்து நூறு மில்லிகிராம் கோல்டு காயினாவது வாங்க ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி, நியூ இயர் அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்லாம் வரும்போது நம்ம வந்து தீபாவளிக்குன்னு ஒரு சேவிங்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்னா மோஸ்ட்லி வந்து ட்ரெஸ்லேயே அந்த சேவிங்ஸ் எல்லாத்தையுமே கரைச்சிடாமல் இப்போ நியூ இயர் வருது, ட்ரெஸ் எடுக்கிறோம், அந்த திங்ஸ் இந்த திங்ஸ் அது இதுன்னு வாங்குவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதே டைமில் நம்ம தீபாவளிக்குன்னு ஒரு அமௌண்ட் சேவ் பண்ணிட்டே வர்றோம் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி ஒரு வருஷம் ஃபுல்லாக வந்து சேவ் பண்ணிட்டே வந்துட்டு தீபாவளி டைமில் ஏதாவது ஒரு கோல்டு பர்ச்சேஸ் பண்ணலாம். அண்ட் நியூ இயருக்கு ஏதாவது கோல்டு பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லை உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அமௌண்ட்டு சேர்த்துட்டே வர்றீங்க அப்படின்னா வந்தப்போ நியூ இயர் வரும்போது நீங்கள் போய்ட்டு ஒரு காயினாவோ இல்லை ஒரு கோல்டு ஜுவல்லரியாவோ நீங்கள் இதை வந்து வாங்கிக்கலாம். ஸோ அதுவும் வந்து கோல்டு வந்து நம்மளுக்கு இன்னுமே அதிகமாக சேர்றதுக்கு ஒரு நல்ல ஒரு தொடக்கமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ரெக்கரிங் டெபாசிட் வந்து போட்டு நீங்கள் சேவ் பண்ணலாம். இப்போ மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கெல்லாம் வந்து ரெக்கரிங் டெபாசிட் போடுவாங்க. இப்போ மாதம் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் அப்படின்னு நீங்கள் க கட்டிகிட்டே வரீங்கன்னா ஒரு பேங்க்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு போடலாம், ஆறு மாதத்துல கூட போடலாம். போஸ்ட் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஒன் இயருக்கு இல்லை, த்ரீ இயர் ஃபைவ் இயர் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போடுறீங்க அப்படின்னா போட்டு சேர்த்துட்டே வரணும். அந்த த்ரீ இயர் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், அந்த அமௌண்ட்டை வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அது மு அதை கொண்டு போய்ட்டு கோல்டு வாங்கிக்கலாம். அதே மாதிரி வந்து பேங்க்லேயும் ரெக்கரிங் டெபாசிட் மாதம் ஐயாயிரம் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் நீங்கள் அதே மாதிரி கட்டணும், ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு அந்த மாதிரி. அந்த மாதிரி கட்டிட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு வருஷம் முடிஞ்சதும் அமௌண்ட்டும் அது கூட வந்து கொஞ்சம் வட்டியும் சேர்த்து கொஞ்சம் தருவாங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து அப்படியே டைரெக்டாக போய்ட்டு கோல்டு வாங்கிக்கலாம். ஸோ அதுவும் வந்து ஒரு நல்ல மெத்தட் தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக காசு வந்து எப்படி சேர்த்து கொண்டு போய் தான் வாங்கணுமா, இல்லை சுத்தமாக காசு இல்லை வெறும் நூறுரூபா தான் இருக்குது அதை வச்சுட்டு கோல்டு வாங்கணும்னு வச்சிங்கன்னா ஸோ அதுக்கும் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. கோல்டு வாங்குறதுக்கு இவ்வளோ சின்ன மெத்தடும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா டிஜி கோல்டு அப்படிங்கிறது தங்கமயில் ஜுவல்லரியில் கொடுத்துருக்காங்க இந்த ஆப்ஷன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் வீடியோ நம்ம தங்கமயில் ஜுவல்லரியில் இருக்க கோல்டு செட்டு பற்றின வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. ஸோ அதையும் இந்த மே வீடியோவில் மேலே ஐகார்ட்டில் கொடுக்குறேன் பாருங்கள்.
தங்கமயில் ஜுவல்லரியில் வந்து பார்த்திங்கன்னா நூறுரூபா இருக்கவங்கக்கிட்ட அப்படின்னா கூட அதை வந்து ஃபோன்லேயே ஆன்லைன் மூலமாக நீங்கள் வந்து பே பண்ணலாம். இப்போ நூறுரூபா கட்டுறோம் அப்படின்னா நூற்றி அஞ்சு ரூபா அப்படின்னு ஏறும் நம்மளுக்கு. அந்த மாதிரி டிஜிகோல்டு ஆப்பில் வந்து ஏற்றிட்டே வரும்போது நீங்கள் காசு கட்ட கட்ட ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து கோல்டு அங்கே கூடிக்கிட்டே வரும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ வாட்டி வேணாலும் நீங்கள் உங்கள் கையில் அமௌண்ட் இருக்குது, இப்போ பண் இருக்குது உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்குது, நான் வந்து கோல்டு வாங்கணும்னு நினைக்கிறேன்னா நூறுரூபாயிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ நூறுரூபா கட்டலாம், எப்போ வேணாலும் ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி வேணாலும் நீங்கள் கட்டிக்கலாம். அமௌண்ட் இருக்கும்போது வந்து அந்த டிஜிகோல்டு ஆப்பில் அந்த அமௌண்ட்டை கட்டும்போது உங்களுக்கு கோல்டு வந்து ஏறிட்டே இருக்கும். ஸோ கரெக்டாக வந்து அந்த லெவன் மந்த்ஸ் அந்த டைமிங் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக ஜுவல்லரி ஷாப்பில் போயிட்டு டேரெக்டாக நகை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷனாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுறீங்க. இப்போ உங்கள்கிட்ட காயின்ஸ் தான் கிடைக்குது அப்படின்றப்ப இவ்வளோ தான், இவ்வளோ ஃபிக்ஸடாக இவ்வளோ அமௌண்ட் எனக்கு கிடைக்கும். இப்போ மந்த்லி கோல்டு சீட்டு போடணும்னா மந்த்லி ஃபைவ் தௌசண்ட் போடுறீங்க, இல்லை ஒரு டென் தௌசண்ட் போடுறீங்க, இல்லை ஒரு த்ரீ தௌசண்ட் போடுறீங்க. ஸோ அந்த மாதிரி போடுவீங்க. எனக்கு யதார்த்தமாக எப்போயாவது தான் கிடைக்குது காயினோ, இல்லைன்னா அப்பப்போ தான் பத்து ரூபாய் இருபது ரூபா அந்த மாதிரி தான் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரினா நீங்கள் வந்து உண்டியல்லையாவது சேவ் பண்ணலாம். ஸோ உண்டியலில் போட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன அமௌண்ட்டு தான் கிடைக்குதுன்றப்போ ஸோ அதில் காயின் எடுக்கலாம். நூறு மில்லிகிராம் காயின் கூட நீங்கள் எடுக்கலாம். ஸோ சில்லற காசுலாம் வந்து கிடைக்கிறத வந்து நீங்கள் சேர்த்து வச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா உண்டியலில் போட்டு சேவ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சேர்த்து ஒரு அமௌண்ட் வந்துருச்சு அப்படின்னா ஒரு தௌசண்ட்க்கு உள்ளே வந்துருச்சுன்னா ஒரு நூறு மில்லிகிராமில் காயின் வாங்குறதுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ அது வந்து கண்டிப்பாக வாங்கலாம். ஸோ கொஞ்சம் அமௌண்ட்டு தான் கிடைக்குதுனாலும் ஸோ அதுலேயும் கோல்டு வாங்குறதுக்கு ரொம்பவே நல்ல மெத்தடு வந்து மில்லிகிராமில் காயின் வாங்குறது. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து ஆக்சுவலாக ஒன் கிராமோட ப்ரைஸ் அதை மென்ஷன் பண்ணியிருக்கேன். இப்போது வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி ரூபா இருக்குது ஒன் கிராமோட ப்ரைஸு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த அமௌண்ட்டுக்கு நான் வந்து ஒரு கால்குலேஷன் போட்டிருக்கேன். இப்போ மேக்கிங் சார்ஜ் வந்து ஒரு செவன் பர்சன்டேஜ் போட்டுக்கலாம். நம்ம ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி ரூபா இருக்கிற கோல்டு ரேட் அன்றைக்கி ஒரு செயினோ தோடோ ஏதோ எடுக்கிறோம். ஆக்சுவலாக மேக்கிங் மேக்கிங் வந்து நான் ஒரு செவன் தான் போட்டிருக்கேன். நம்ம எடுக்கிற நகை இதோட கூடையும் வரலாம் குறையும் வரலாம். இது வந்து ஒரு செவன் பர்சன்டேஜ் வச்சுக்கலாம். அண்டு ஜிஎஸ்டி வந்து த்ரீ பர்சன்டேஜ். ஸோ இந்த அமௌண்ட்டு போட்டு கால்குலேஷன் பண்ணும்போது ஐம்பத்தொம்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வருது. ஸோ இந்த அமௌண்ட்டை வந்து ஒரு பன்னெண்டு மாதத்துக்கு பிரித்தோம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரூபா வருது. ஸோ இதே அரௌண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னு வைங்களேன், ரவுண்ட் ஆஃப் பண்ணிங்கன்னா அரௌண்ட் அறுபதாயிரரூவா உங்களுக்கு சிக்ஸ்டி தௌசண்ட் வருது. ஸோ இப்போ இருக்க ரேட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு செவன் பர்சன்டேஜ் மேக்கிங் சார்ஜ் இருக்கிற மாதிரி ஒரு ஜுவல் வாங்குறீங்கன்னா கரெக்டாக எப்படியும் வந்து உங்களுக்கு அறுபதாயிரம் வந்துடுது, கிராஸ் ஆகிரும் அதை விட. ஸோ ரவுண்ட் ஆஃபாக அறுபதாயிரரூவா போட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது போட்டிருக்கேன்ல, நான் சாரி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று போட்டிருக்கேன் ஒன் மந்த்துக்கு. இது ரவுண்ட் ஆஃப் பண்ணோம்னா ஐயாயிரம். ஸோ ஒரு மாதத்துக்கு ஐயாயிரம் படி நம்ம வந்து கரெக்டாக பன்னெண்டு மாதம் ஐயாயிரம் ஐயாயிரமா சேர்த்தோம்னா தான் அறுபதாயிரம் வரும். ஸோ அப்போ தான் வந்து நம்ம ஒன் ஒரு பவுன் எடுக்கலாம். ஆக்சுவலாக ரெடி கேஷ் கொடுத்து ஜுவல் எடுக்கிறதுக்காக இந்த பிளான் போட்டிருக்கேன். இது வந்து ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கிறதுக்கு வர பிளான். ஏன்னா மேக்கிங் சார்ஜ் கொடுக்குறோம் அண்ட் ஜிஎஸ்டி பே பண்ணுறது ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரி சேவ் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அறுபதாயிரரூபா வந்து ஒரு மாதம் ஒரு வருஷத்தில் வரும். ஸோ ஒரு வருஷத்தில் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஒரு ஒரு சவரனில் நகை வந்து எடுக்கலாம். சப்போஸ் இதை விட கோல்டு ரேட் கூடும் குறையும், அது வந்து சொல்ல முடியாது. ஸோ அறுபதாயிரம் வந்து எக்ஸாக்டாக அப்படின்னு இல்லை. ஸோ அப்ராக்சிமேட்டாக இந்த கால்குலேஷன் வந்து கொடுத்துருக்கேன், அறுபதாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது இந்த ரேட்டுக்கு இந்த அமௌண்ட் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம வந்து எவ்ரி மந்த் ஒரு சின்ன அமௌண்ட்டாவது சேவ் பண்ணோம் அப்படின்னா தான் நம்ம வந்து சேவ் பண்ணி கோல்டு வந்து சேவ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணியாவது வாங்க முடியும். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கோல்டு சீட்டு கட்டினதில் இதுவரையும் ஆறு சீட்டு கட்டியிருக்கேன். ஸோ ஆறு சீட்டு கட்டினதுக்கு வந்து அக்குமுலேட் பண்ணியிருந்த வெயிட்டு வந்து ஆப்பில் இருந்தது. ஸோ அது வந்து எழுதியிருந்தேன் அஞ்சு கிராம் நாற்பத்தி நாலு மில்லிகிராம், அமௌண்ட் வந்து முப்பதாயிரம் ரூபாய். ஸோ லலிதா ஜுவல்லரியில் கட்டினதில் நம்ம ஆறு மாதம் கட்டியிருக்கோம். இவ்வளோ நாளைக்கு ஆட் ஆகின கிராம் வந்து அஞ்சு கிராம் நாற்பத்தி நாலு மில்லிகிராம் தான் ஆகியிருக்கு. இன்னும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்னும் ஒரு நாலு சீட் இருக்குது, நாலு இல்லை அஞ்சு சீட் இருக்குது, அஞ்சு சீட் இருக்குது. அதுவும் கட்டி முடிச்சிட்டோம்னா நம்ம வந்து ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு சிட்டு போட்டு நீங்கள் வந்து ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணுறது வந்து ஒரு ரொம்பவே நல்ல ஆப்ஷன். ஸோ அதுவும் பண்ணலாம். ஏன் அப்படி பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் உங்களுக்கு நகை எடுக்கலாம். ஜிஎஸ்டி மட்டும்தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கலாம். இப்போ ரெடி கேஷ் அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல வந்து வேஸ்டேஜ் கொடுக்குறோம்ல, ஸோ இந்த மாதிரி எடுக்கும்போது வேஸ்டேஜ் கொடுக்குறோம். ஸோ அந்த அமௌண்ட் வந்து இதில் மிச்சமாகும் கோல்டு சீட்டு போட்டு எடுக்கும்போது. ஸோ அதுக்காக தான். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன அமௌண்ட்டாக கூட சேவ் பண்ணி நீங்கள் கோல்டு வாங்க ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நூறு மில்லிகிராம் காயின்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அவ்வளோதான் என்னால் சேவ் பண்ண முடியுது, என்னால் அந்தளவு தான் அமௌண்ட் ஒரு மாதத்துக்கே ஒரு எட்நூறுபாயிலேருந்து தொள்ளாயிரத்துக்குள்ளே சேவ் பண்ண முடியுதுன்னா கூட நான் அதில் காயின் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா பெஸ்ட்டு, இதுதான் பெஸ்ட்டு. உங்களுக்கு நூறு மில்லிகிராம் காயின் வாங்கிக்கலாம். இல்லை காயின் வந்து இந்த மாதிரி ரொம்ப சின்னதாக வாங்குகிறோம் அப்படின்றப்ப அகைன் கொடுக்கும்போது அதில் வந்து கம்மியாகும், இந்த வேஸ்டேஜ் இந்த மாதிரி ஏதாவது போகுமா அப்படின்னீங்கன்னா நீங்கள் எந்த ஷாப்பில் எடுக்கிறீங்களோ அதே ஷாப்பில் ரிட்டர்ன் கொடுக்கும்போது அந்தளவுக்கு வந்து எந்த ஒரு லாஸுமே இருக்காது. ஸோ பெஸ்ட்டு ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா காயினாக வாங்கி சேவ் பண்ணுறது. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கோல்டு சிட்டு போட்டு கோல்டு சேவ் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லது. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு இதை விட வந்து வேறு பாயிண்ட்ஸ் ஏதாவது தெரியும் அப்படின்னா கூட உங்களுக்கு கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு டிப்ஸு பிடிச்சிருக்கு அப்படின்னா கூட அதை ஃபாலோ பண்ணி கோல்டு வாங்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை அகைன் மீட் பண்ணுறேன். Thank you.